இப்பதிவில் பிறரின் வார்த்தையால் பாதிக்கப்படாமல் மனம் அமைதி பெற ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் நமக்காக அருளிய பத்து சக்தி வாய்ந்த போதனைகளைப் பற்றி விரிவாக அறிந்து கொள்வோம். இவ்வரிசையில் முதல் போதனையாக, உன் கடமையைச் செய், பலனைப் பற்றி கவலைப்படாதே, பலன் என்னிடம் இருக்கிறது. இப்போதனையின் விளக்கம் என்னவெனில், மனிதனின் வாழ்க்கை ஒரு களமேடை. அதில் அவன் செய்ய வேண்டியது தனது கடமையை முழு மனதுடனும் அஞ்சாமலும் செய்வதே. வெற்றி, தோல்வி என்ற இரண்டும் கடவுளின் விதியில் இருக்கின்றன. நீ செயலை கடமையாக ஏற்றுக்கொண்டால் மனம் குழப்பமின்றி அமைதியடையும். இத்தகு சூழலை அடைய நாம் தவிர்க்க வேண்டிய செயல்கள் சில உள்ளன. அவை: சோம்பல் செய்து பொறுப்பை புறக்கணிப்பது, செயலில் தோல்வி வரும் என்ற பயம், பிறர் பாராட்டுவார்களா என்பதற்காக மட்டும் செயல் புரிவது போன்றவைகள். கடைபிடிக்க வேண்டியவைகள் என்னவெனில், தினமும் உன் பொறுப்புகளை நேர்மையுடனும் நம்பிக்கையுடனும் செய்வது, செயலின் மீது முழு கவனத்தை செலுத்தி பலனைப் பற்றி அதிகம் சிந்திக்காமல் இருப்பது, உன் செயலை கடவுளுக்கே அர்ப்பணிப்பது. இவ்வாறு செய்வதன் மூலம் மனம் பயமின்றி வலிமையடையும். செயலில் நிம்மதியும் நிறைவும் கிடைக்கும். உன் செயல் கடவுளின் அருளோடு இணைந்து உன்னை உயரும் பாதைக்கு அழைத்துச் செல்லும். இரண்டாம் போதனையாக நாம் பார்க்கவிருப்பது, மனதை அடக்கியவனே உலகை வெல்ல முடியும். இதன் முக்கியத்துவம் என்னவெனில், மனிதனின் மனம்தான் அவன் வாழ்க்கையை நடத்தும் திறவுகோல். கட்டுப்பாடு இன்றி இருக்கும் மனம் ஆசை, கோபம், பொறாமை போன்ற அலைகளில் ஆட்சி செய்யும். அந்த மனத்தை அடக்கியவன்தான் உண்மையான வீரன். வெளியில் போர்களை வெல்வது பெரிய சாதனை அல்ல. உன் மனத்தில் எழும் ஆசையும் கோபமும் அடக்கினால் அது உலகையே வென்றதற்கு சமம். அத்தகைய எண்ணம் உருவாக நாம் நம் செயல்களில் தவிர்க்க வேண்டியது ஆசை, கோபம் மற்றும் அவசரம். அளவுக்கு மீறிய விருப்பம், முடிவில்லா தேடல் போன்றவை அதீத ஆசையினால் உருவாவதே. நாம் வெளிப்படுத்தும் கோபம் ஒரே கணத்தில் நம் சிந்தனையை நாசம் செய்யும் தீயாய் செயல்புரிகிறது. சற்றும் யோசிக்காமல் செயலில் இறங்குவது அவசரத்தின் தன்மை. இத்தகு எண்ணங்களை குறைக்க நாம் கடைபிடிக்க வேண்டிய செயல்கள் என சில உள்ளன. அவை தினசரி தியானம், சுய கட்டுப்பாடு மற்றும் நல்ல சிந்தனைகளை வளர்த்தல் போன்றவையே. தினமும் சிறிது நேரம் மனதை அமைதிப்படுத்த தியானம் துணை புரியும். நம் விருப்பங்களை வரம்பில் வைக்க சுய கட்டுப்பாடு துணை புரியும். நல்லதை மட்டும் மனதில் வளர்த்தல் நம் நற்சிந்தனைகளை வளப்படுத்தும். இச்செயல்களை கடைபிடிப்பதின் பலனாய் மனம் நிலைத்திருக்கும் போது உன் செயல் அனைத்திலும் வெற்றி பெறுவாய்.
பிறர் ஆட்சி செய்ய முடியாத தன்னம்பிக்கை உன்னிடம் இருக்கும். மேலும் அமைதி, ஞானம், ஆனந்தம் நிரம்பிய வாழ்க்கையை அடைவாய். மூன்றாவது போதனையாக உண்மையான மாற்றம் உன் உள்ளத்திலிருந்துதான் தொடங்கும். இதன் முழு விளக்கம் என்னவெனில், பொதுவாக மனிதன் அடிக்கடி பிறரை குறை கூறி சூழலை பழித்து வாழ்கிறான். ஆனால் உண்மையான முன்னேற்றம் என்பது வெளியில் நடைபெறுவது அல்ல, உன் உள்ளத்தில் நிகழ்வதே. நீ நல்ல சிந்தனைகளை வளர்த்தால் உன்னைச் சுற்றியுள்ள உலகமும் நல்லதாக மாறும். உலகை குறை சொல்லுவது எளிது, ஆனால் தன்னை மாற்றிக்கொள்வதே வீரத்தனம். இத்தகு எண்ணம் உருவாக நாம் தவிர்க்க வேண்டியது எப்போதும் பிறரை குறை கூறும் பழக்கம். குறை சொல்வதற்காக மட்டுமே பிறரின் தவறுகளை தேடுதல், அவர் மாறினால்தான் என் வாழ்க்கை மாறும் என்ற எண்ணம். இவ்வெண்ணங்கள் விலக நம் அன்றாட வாழ்வில் கடைபிடிக்க வேண்டியவைகளும் சில உள்ளன. அவை தினமும் தன்னிலை ஆராய்ச்சி செய்வது, நான் எங்கே தவறுகிறேன் என்று சிந்திக்க வேண்டும். நல்ல பழக்கங்களை வளர்த்து தீய பழக்கங்களை விட்டுவிடுதல். ஒவ்வொரு நாளும் சிறிய முன்னேற்றம் செய்யும் உறுதி கொள்ளல். இவ்வாறு செய்து வர மனதில் அமைதி பிறக்கும், சண்டை சலசலப்பு குறையும், பிறருடன் நல்ல உறவுகள் உருவாகும். மேலும் நீ சுய முன்னேற்றத்தில் ஈடுபட்டால் உலகமே உன்னுடன் இணைந்து முன்னேறும். நான்காம் போதனையாக நாம் அறிந்து கொள்ளவிருப்பது, ஆசையை அடக்கியவனே உண்மையான சுதந்திரன். இதன் கருப்பொருள் என்னவெனில், மனிதன் எப்போதும் இன்னும் வேண்டும் என்ற ஆசையில் சிக்கிக் கொள்கிறான். இதன் காரணமாக பொருள், பதவி, புகழ் எதிலும் மனம் நிறைவடைவதில்லை. இந்த அடங்காத ஆசைதான் துன்பத்திற்கும் அடிமைத்தனத்திற்கும் காரணமாகிறது. ஆனால் ஆசையை கட்டுப்படுத்தினால் மனம் எளிமையை, ஆனந்தத்தை, உண்மையான சுதந்திரத்தை அனுபவிக்கும். இதற்கு நாம் தவிர்க்க வேண்டியது அளவுக்கு மீறிய விருப்பங்கள் கொள்ளல். உதாரணமாக தேவையற்ற பொருள்களுக்காக அலைந்து திரிதல், பேராசை கொள்ளல், கிடைத்ததை விட இன்னும் வேண்டும் என்ற அடங்காத எண்ணம், மேலும் பிறர் வசதிகளை பார்த்து பொறாமை கொள்வது போன்றவையே. இங்கு நாம் கடைபிடிக்க வேண்டியவைகள் என்னவெனில், தேவைக்கேற்ப வாழ்தல், உனக்கு தேவையானதை மட்டுமே ஏற்றுக்கொள், திருப்தி மனம் கொள்ளல், கிடைத்தவற்றுக்கு நன்றி சொல்லும் பழக்கம், தினசரி தியானம் மற்றும் பக்தி செய்வது ஆசையை அடக்கும் வலிமை தரும். இத்தகு செயலினை தினசரி கடைபிடிப்பதின் பலனாய் மனம் சுமையற்ற சுதந்திரத்தை அனுபவிக்கும். ஆசையினால் வரும் கவலைகள் குறையும். மேலும் ஆனந்தம், அமைதி, நிறைவு நிரம்பிய வாழ்க்கையை அடைவாய்.
ஐந்தாம் போதனையாக நாம் அறிந்து கொள்ளவிருப்பது, பிறர் என்ன சொல்வார்கள் என்ற பயம் உன்னை அடிமையாக்கும். இதனை விடுவித்தால் மட்டுமே நீ முழுமையானவன். இப்போதனையின் முக்கியத்துவம் என்னவெனில், வாழ்க்கையில் பலர் பிறர் பார்வைக்கு முன்னுரிமை அளிப்பதனால் அதிகம் கவலைப்படுகிறார்கள். அவர் என்ன சொல்வார், அவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற எண்ணம் நம்மை சிறைப்பிடிக்கிறது. இதனால் நம்முடைய உண்மையான திறமைகள் வெளிப்படாமல் போகின்றன. ஆனால் பிறர் கருத்தின் அடிமையிலிருந்து விடுபட்டவன்தான் தன்னம்பிக்கையோடு வாழ்ந்து உண்மையான ஆனந்தத்தையும் சுதந்திரத்தையும் அனுபவிக்கிறான். நாமும் சுதந்திரமாக செயல்பட சில செயல்களை தவிர்க்க வேண்டியது அவசியமாகிறது. அவை விமர்சன அச்சம், என்னை யாராவது சிரிப்பார்களோ என்று பயம் கொள்வது, பிறரை மகிழ்விக்க மட்டும் வாழும் பழக்கம், தன்னம்பிக்கையின்மையால் சுய சந்தேகம் கொள்வது போன்றவைகள். நம் திறமையை வெளிக்கொணர தன்னம்பிக்கையோடு வாழ்தல் அவசியம். அதற்கு நாம் கடைபிடிக்க வேண்டிய செயல் என்னவெனில், மனசாட்சிக்கு ஒத்த செயல் புரிதல். உன் உள்ளம் ஏற்றுக்கொள்ளும் செயலை மட்டும் செய். தன்னம்பிக்கையை வளர்த்தல் எப்படியெனில், உன் மதிப்பை நீயே உணர்ந்து கொள். மேலும் உண்மை மற்றும் நேர்மையை நிலைநிறுத்துதல். இத்தகு செயல்களை தினசரி கடைபிடிப்பதின் பலனாய் நாம் தன்னம்பிக்கையுடன் சுதந்திரமாக வாழ முடியும். பிறரின் வார்த்தையால் பாதிக்கப்படாமல் மன அமைதி கிடைக்கும். இதனால் வாழ்க்கையில் உன் உண்மையான இலக்கை அடைவாய். ஆறாம் போதனையாக நாம் அறிந்து கொள்ளவிருப்பது, செயல் இல்லாமல் மனிதன் வாழ முடியாது. செயல்தான் வாழ்க்கையின் அர்த்தம். இதன் முக்கியத்துவம் என்னவெனில், மனிதனின் பிறப்பு வீணாகாது. அவன் பிறந்ததற்கான நோக்கம் செயலில் உள்ளது. உடலும் மனமும் எப்போதும் இயங்கிக் கொண்டே இருக்கும். செயலின் மூலம்தான் மனிதன் முன்னேறுகிறான், பிறருக்கு உதவுகிறான், தன்னையும் உயர்த்துகிறான். உண்மையான வாழ்வு என்றால் செயல் நிரம்பிய வாழ்வே. இவ்வாறிருக்க மானிடர் சிலர் அறியாமையில் தவறான செயலையே தேர்வு செய்கின்றனர். அச்செயல்களை தவிர்க்க வேண்டியது அவசியமாகிறது. அவை சோம்பல், சோம்பேறித்தனம், பொறுப்பிலிருந்து ஓட்டம். ஏனெனில் சோம்பல் கடமையை தள்ளிப் போட வைக்கும். சோம்பேறித்தனம் முயற்சி செய்யாமல் ஆசையில் மட்டும் வாழ்வதற்கு முன்னுரிமை அளிக்கும். பொறுப்பிலிருந்து ஓட்டம் கொள்வது செயலைக் கடமையாக ஏற்க மறுப்பதாகும். இவ்வெண்ணங்களை தவிர்க்க நாம் சில செயல்களை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. அவை அன்போடு உழைப்பது, செயலில் நேர்மை, சிறிய செயலையும் மதித்தல் போன்றவைகள். நம் உழைப்பு அன்போடு இருக்க வேண்டும். எவ்வாறெனில், எந்தச் செயலும் பக்தியோடு அன்போடு செய்யப்பட வேண்டும். நேர்மையாக செயல்படுவதேனில் கடமையை மனமுவந்து நிறைவேற்றுதலாகும். சிறிய செயலையும் மதிப்பதனால் சிறிய செயலும் பெரிய பலனைக் கொண்டு வரும். இவ்வாறு செய்து வர வாழ்க்கையில் முன்னேற்றம் உறுதி.
நிறைவு உணர்வு கிடைக்கும், மனம் திருப்தியடையும். மேலும் உன் செயலே பிறருக்கு உதாரணமாகி சமூகத்தையும் உயர்த்தும். ஏழாம் போதனையாக நாம் அறிந்து கொள்ளவிருப்பது, உண்மையுடன் செய்யும் செயல்தான் உண்மையான யாகம். எவ்வாறெனில், யாகம் என்பது வெறும் வேத மந்திரம் சொல்லி நெருப்பில் நெய் ஊற்றுவது மட்டுமல்ல. உன் ஒவ்வொரு செயலும் உண்மையுடனும் தூய்மையுடனும் நடந்தால் அதுவே உண்மையான யாகமாகும். நேர்மையுடன் செய்யப்பட்ட செயலைக் காட்டிலும் மேன்மையான பூஜை எதுவுமில்லை. மனிதன் செயலை கடவுளுக்கே அர்ப்பணிக்கும் போது அதுவே யாகமாகிறது. ஆனால் அந்த செயல் பொய்யோ ஏமாற்றமோ அடிப்படையாக இருந்தால் அது தன் மதிப்பை இழக்கிறது. நேர்மையுடன், உண்மையுடன், நம்பிக்கையுடன் செய்யப்படும் செயல்தான் கடவுளை அடையும் வழி. இதற்கு நாம் தவிர்க்க வேண்டிய செயல்கள் என்னவெனில், பொய், ஏமாற்றம், பொய்மையான காட்சிப்படுத்தல் போன்றவைகளே. பொய் என்பது உண்மையை மறைத்து வாழ்தல். ஏமாற்றம் என்பது பிறரை வஞ்சித்து முன்னேற நினைத்தல். பொய்மையான காட்சிப்படுத்தல் என்பது பிறர் பாராட்டுக்காக மட்டும் செயல் புரிவது. நம் செயல் கடவுளை அடையும் வழியாய் இருக்க வேண்டுமெனில் அதற்கு நாம் கடைபிடிக்க வேண்டியது, நாம் செய்யும் செயலை நேர்மையுடனும் தூய்மையான மனத்துடனும் பக்தியோடும் இருப்பது அவசியம். அதற்கு நேர்மையாய் செயலில் எப்போதும் உண்மையை பின்பற்றுதல் வேண்டும். தூய்மையான மனத்துடன் செயலை கடவுளுக்கே அர்ப்பணித்தல் வேண்டும். மேலும் ஒவ்வொரு கடமையையும் பக்தியோடு செய்தல் அவசியம். இவ்வாறு செயல்படுகையில் உன் செயலுக்கு கடவுளின் அருள் எப்போதும் உண்டாகும். மக்கள் உன்னை நம்பி மதிப்பார்கள். உன் வாழ்க்கை ஒரு புனிதமான யாகம் போலவும் பிறருக்கு ஒளியாய் விளங்கும். எட்டாம் போதனையாக நாம் அறியவிருப்பது, அடக்கமும் பொறுமையும் தான் உண்மையான வலிமை. வலிமை என்பது உடலின் பலத்தில் மட்டும் இல்லை. உன் மனதை அடக்கிக் கொள்ளும் ஆற்றலும் அவசரத்தில் பொறுமையுடன் நிலைத்திருக்கும் சக்தியும் தான் உண்மையான வலிமை. சொல்லும் முன் யோசிக்கும் அடக்கம், சினம் வந்தபோது பொறுமை, இவை யாவும் உன்னை வெற்றியாளனாக்கும். உடலால் வெல்வது தற்காலிகம், ஆனால் மனதை கட்டுப்படுத்தி வெல்வது நித்தியமான வெற்றி. பொறுமை என்பது பலவீனத்தின் அடையாளம் அல்ல, அது உச்ச வலிமையின் வெளிப்பாடு. அடக்கமும் பொறுமையும் கொண்டவன் எங்கும் மதிக்கப்படுவான், எப்போதும் வெற்றி பெறுவான். இத்தகு தன்மைக்கு நாம் தவிர்க்க வேண்டிய செயல்கள் என்னவெனில், செயலில் அவசரம், யோசிக்காமல் விரைந்து முடிவு செய்தல். செயலில் கோபத்தின் பிரதிபலிப்பு, கோபத்தில் பேசி பின் வருந்தும் நிலை. அடக்கமின்மையால் தன் மனதை அடக்க இயலாமல் போதல். இத்தவறுகளை தவிர்க்க நாம் கடைபிடிக்க வேண்டிய செயல்கள் என்னவெனில், செயலில் பொறுமை, அடக்கம், மேலும் மனம் நிலைத்திருத்தல். எவ்வாறெனில், பொறுமை சிரமங்களிலும் மன அமைதி காத்தலில் வெளிப்படும்.
அடக்கம் சொல், செயல், சிந்தனை ஆகியவற்றின் கட்டுப்பாட்டில் வெளிப்படும். மனம் நிலைத்திருத்தல் எந்த சூழ்நிலையிலும் மனதை அமைதியாக வைத்திருத்தலில் வெளிப்படும். இவ்வாறு செயல்படுதலின் பலனாய் நிலைத்த உறவுகள் வலுப்படும். பிறருடன் நல்லிணக்கம், அன்பு, நம்பிக்கை நிலைபெறும். சீராக சிந்தித்து செயல்படும் போது வெற்றி நிச்சயம் வரும். வாழ்க்கை சாந்தியும் ஆனந்தமும் நிறைந்ததாகும். ஒன்பதாம் போதனையாக நாம் அறிந்து கொள்ளவிருப்பது, ஆன்மா பேசும் உண்மையான மொழி அன்பும் கருணையும்தான். எவ்வாறெனில், மனிதன் உயர்ந்தவன் எனப்படுவது அவன் செல்வத்தாலும் வலிமையாலும் அல்ல, அவருடைய இதயம் நிறைந்த அன்பாலும் பிறருக்கான கருணையாலும் தான். அன்பு கொண்ட செயல் இறைவனின் சேவையாகும். கருணை கொண்ட மனம் இறைவனின் ஆலயமாகும். அன்பும் கருணையும் இல்லாமல் மனித வாழ்வு வெறுமையாகிவிடும். வெறுப்பு, பாகுபாடு கொண்டவர் ஒருபோதும் அமைதியை அடைய மாட்டார். கருணையுடன் நடக்கும்போது எல்லோரின் இதயத்திலும் இறைவனின் ஒளி காட்சியளிக்கும். இதற்கு நாம் தவிர்க்க வேண்டியது வெறுப்பு, பாகுபாடு மற்றும் சுயநலம். வெறுப்புணர்வு பிறரை தாழ்த்தி பார்ப்பதிலும் பகைமை மனத்திலும் வெளிப்படும். பாகுபாடு சாதி, மதம், நிலை, செல்வம் அடிப்படையில் வேறுபடுத்திக் கொள்வதில் வெளிப்படும். சுயநலம் தன் நலனுக்காக மட்டும் வாழ்வதில் வெளிப்படும். இத்தகு உணர்வுகளை தவிர்க்க நாம் கடைபிடிக்க வேண்டியது பிறருக்கு அன்போடு உதவி செய்தல், கருணை மனம் கொள்ளல், சமத்துவ நோக்கம் கொள்ளல் முதலியன. எவ்வாறெனில், யாரேனும் துன்பத்தில் இருந்தால் சிரித்த முகத்துடன் உதவுதலில் அன்பு வெளிப்படும். பிறர் துன்பத்தை தன் துன்பமாக கருதி அணுகுதலில் கருணை மனம் வெளிப்படும். எல்லா உயிர்களையும் இறைவனின் பிள்ளைகளாக கருதுதலில் சமத்துவம் வெளிப்படும். இவ்வாறு செய்து வர பிறரின் மனமார்ந்த நன்றியும் இறைவனின் அருளும் ஆசீர்வாதமாய் கிட்டும். மேலும் வெறுப்பு அற்ற இதயம் எப்போதும் சாந்தியிலும் ஆனந்தத்திலும் இருக்கும். அன்பு, கருணை கொண்ட வாழ்வு மனிதனை தெய்வீக நிலைக்கு உயர்த்தும். இறுதி போதனையாக, நம்பிக்கையும் பக்தியும் இருந்தால் நான் எப்போதும் உன் பக்கம் இருப்பேன் என்று ஸ்ரீகிருஷ்ணர் வெளிப்படையாக தெளிவாக விளக்கியுள்ளார். எவ்வாறெனில், ஒருவன் மனதில் உறுதியான நம்பிக்கையுடன் இதயத்தில் பக்தியுடன் என்னை நாடினால் அவன் எங்கு இருந்தாலும் நான் அவனுடன் இருப்பேன். அவன் சந்திக்கும் சிரமங்கள் அனைத்தும் தற்காலிகம். ஆனால் அவனுடைய பக்தி அவனை இறுதியாய் என்னிடம் சேர்க்கும் பாலமாகும். நம்பிக்கை மற்றும் பக்தி மனிதனின் ஆன்மீக வலிமையை அதிகரிக்கும். பிரார்த்தனை செய்வதன் மூலம் மன அழுத்தம் குறையும், தன்னம்பிக்கை வளரும். கடவுள் ஒருபோதும் தம்மை உண்மையோடு நாடுவோரை கைவிடமாட்டார்.
இறையருள் பெற நாம் தவிர்க்க வேண்டிய எண்ணங்கள் சில உள்ளன. அவை சந்தேகம், அலட்சியம், அகம்பாவம் போன்றவைகளே. இறைவன் இருக்கிறாரா? என் பிரார்த்தனை கேட்கப்படுமா என்ற ஐயப்பாடு எதிர்மறை உணர்வையே ஈர்க்கும். பக்தியை அலட்சியமாக கொள்ளுதல், சிரமத்தில் மட்டும் கடவுளை நினைத்தல் போன்றவையால் மனம் அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். என் வலிமையால்தான் எல்லாம் நடந்தது என்று கருதுதல் அகம்பாவத்தை வெளிப்படுத்தும். இது போன்ற தெளிவற்ற மனநிலையை மாற்ற நாம் கடைபிடிக்க வேண்டியது பக்தி, நம்பிக்கை மற்றும் சீரான வழிபாடு கொள்ளல். தினசரி கடவுளை நினைத்து மனதார பிரார்த்தனை செய்தலில் பக்தி உணர்வு மேம்படும். சிரமத்தில் இருந்தாலும் கிருஷ்ணர் என்னோடு உள்ளார் என்ற உறுதி நம்பிக்கை உணர்வை வளர்க்கும். ஜெபம், தியானம், கீர்த்தனைகள் போன்ற ஆன்மீக வழக்கங்களை தொடர்தல் சீரான வழிபாட்டு முறையை மேம்படுத்தும். இதன் பலனாய் ஆன்மீக வலிமை பெருகும். எந்த சவாலையும் சமாளிக்கும் மன உறுதி கிடைக்கும். வாழ்க்கையில் எதிர்பாராத பாதுகாப்பும் ஆசீர்வாதமும் இறையருளால் வரும். பக்தி கொண்ட வாழ்வு மனதையும் ஆன்மாவையும் சுத்திகரித்து இறைவனோடு முழுமையாக ஒன்றிணைக்கும். இந்த பத்து பொன்மொழிகளும் வாழ்க்கையை மாற்றும் ஸ்ரீ கிருஷ்ணரின் அருள்வாக்குகள். இவற்றை தினசரி வாழ்வில் கடைபிடித்தால் மன அமைதி, ஆன்மீக வளர்ச்சி, வாழ்க்கை நிறைவு எல்லாம் எளிதாக கிடைக்கும்.